ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷல் Instant Jilebi சொல்லித்தரேன். நம்ம வந்து ஒரிஜினலாக பண்ணுறது வந்து ரொம்ப ப்ராசஸிங் அதிகம். இது அப்படி இல்லை, அதே டேஸ்ட்டில் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு வந்து மைதா, அது ரெண்டு டீஸ்பூன் வந்து கீ போட்டிருக்கேன். ஒரு பாக்கெட் வந்து ஈனோ சால்ட்டு. இது வந்து நம்ம ஜிலேபி பிழியறதுக்கு வந்து கோன் வந்து கட் பண்ணி திட்டமாக டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கப்பு, நான் காமிச்ச கப்பில் ஒரு கப் சுகர், ஒரு கப்புலேருந்து கொஞ்சம் 1.25 கப் தண்ணி விட்டு கம்பி பதம் நம்ம கொண்டு வந்து வச்சுக்கணும். ஃபுட் கலர் கொஞ்சம் ரெட் கலர், ஏன்னா அது ஜிலேபி அப்படின்னா அந்த கலர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு போட வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா விட்டுருங்க. இப்போ வந்து நான் எப்படி உங்களுக்கு மாவு கலக்கிறதுன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கீயோட இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நெய்யும் மைதாவும் கலந்துட்டேன். இதில் வந்து ஈனோ சால்ட்டு வந்து இந்த ப்ளூ பாக்கெட்டே நல்லாயிருக்கும். ஃப்ளேவர்டு வேண்டாம், அதனால் இது ப்ளூவே போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தின்னு இருந்தால் போதும். ரொம்ப திக்காக இருந்தாலும் விழாது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப அப்படியே தப தபன்னு விட்டுரும். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன், உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கோனில் இந்த மாதிரி மாவை நம்ம மிக்ஸ் பண்ண மாவை விட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்துடுது. உங்களுக்கு பாருங்கள், பிகினர்ஸ் பண்ணுறதா இருந்தால் கூட கம்பி பதம் அப்படின்னா இந்த கரண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா லேசாக அப்படி சொட்டுறது பாருங்கள், பார்த்தா தெரியும். அப்படி சொட்டது பார்த்தீங்களா, நிதானமாக ஸ்லோவாக, அதுதான் கம்பி பதம். சில பேர் வந்து கை பட்டு இது பண்ணி காமிப்பா, அது சுடும் அப்படிங்கிறதுனால அது வேண்டாம். நீங்கள் இந்த பதம் பார்த்தாலே போதுமானது. இப்போ வந்து ஜிலேபி வந்து பொரிச்சு எடுத்துன்னு இருக்கேன். அதை வந்து உங்களுக்கு டிப் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடணும், ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். எடுத்துட்டு பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொரிச்சது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. தொட முடியல சூடாக இருக்கிறதுனால. இப்போ வந்து இதை நல்லா ஜீராவில் டிப் பண்ணி இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா சூடு இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தோம்னா தீபாவளி ஸ்பெஷல் ரெடி ஆகிடுது நம்ம அதில்.
நான் வந்து இந்த ரெடி ஆனதை வந்து உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன். நம்மளோட தீபாவளி ஸ்பெஷல் ஜிலேபி ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸி, செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.